தணிகாச்சல புராணத்திலிருந்து வள்ளியம்மை கும்மிப்பாட்டு. மாதவனோர் மாதவனாய் மாதவம் செய்திடலோ, மாதவம் செய்திடலோ, வனமானாய் வந்தெதிர்த்த மலர்மானை புணர, மலர்மானை புணர, பூதளம கயகுருவாய் அவதரித்து வள்ளி, அவதரித்து வள்ளி, பொறுப்புரையும் பொறுப்பர் மனை விருப்பமுடன் வளர்ந்து, விருப்பமுடன் வளர்ந்து, சீதகளும் திணை காத்து வேங்கை உரு எடுத்த, வேங்கை உரு எடுத்த, செவ்வேளை அவ்வேளை சேர்ந்திருகை கோளும், சேர்ந்திருகை கோளும், ஹே காதலுடன் புரிந்திறைவன் வலபாக தமரும், வலபாக தமரும், கன்னி எனும் வள்ளி கழல் உன்னி வழுத்திடுவோம், உன்னி வழுத்திடுவோம். முருகாச்சரணம்.